வணக்கம், நான் Sutherson Mahesh. ஒரே நாடு ஒரே தேர்தல். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அவர்களினுடைய கோரான அஜெண்டாஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் ஒன்று ஒரே நாடு ஒரே தேர்தல். தொடர்ந்து பிரதமர் வலியுறுத்தி வரக்கூடிய ஒரு விஷயமும் அதுதான். நாட்டில் ஏதாவது ஒரு பகுதியில் ஏதாவது ஒரு காலத்தில் தொடர்ந்து தேர்தல் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ நம்ம ரீசெண்டாக பெஹல்காம் தாக்குதல் இதை கூட வந்துட்டு எதிர்கட்சிகள் பீகாரில் எலெக்ஷன் நடக்குது பார்த்தீங்கன்னாங்க, அதனால தாங்க இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி அதை அரசியலாக்கிட்டாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற விஷயத்தை வரக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொன்னதும் கூட வந்துட்டு பீகார் எலெக்ஷனை வச்சு தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதையே போன வருஷம் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்க லோக்சபா தேர்தல் வருது இல்லைங்க, அதனால தாங்க சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இப்படியா வந்துட்டு ஒவ்வொரு வருடமும் ஒரு சில மாத கேப்பில் வந்துட்டு எங்காவது இடைத்தேர்தல்கள், எங்காவது தேர்தல்கள், சட்டமன்ற தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதனால் மக்களினுடைய வரிப்பணம் வீணாகுது. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து ஒரே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு ஒரே காலகட்டத்தில் தேர்தல்கள் நடத்தணும் அப்படின்ற விஷயங்களை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அது பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றப்பட்டு பார்லிமெண்ட் கூட்டுக்குழு அவர்களினுடைய சஜஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் அப்படியே போயிட்டு இருக்குது. அது இன்றைக்கே கொண்டு வருவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டோம்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் கொண்டு வரதுக்கான பிளானிங் அப்படின்றது இருக்குது. இது சம்பந்தமாக சிஎன்என் நியூஸ் எயிட்டின் ஒரு கருத்து கணிப்பை எடுத்து அதனுடைய முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. சில கேள்விகளை கேட்டு ரெஸ்பான்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. அதனுடைய முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ இவர்கள் மொத்தமாக இருபத்தி ஒன்பது மாநிலங்கள் யூனியன் டெரிட்டரிஸில் கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூன்று பேர்கிட்ட எடுத்திருக்கிறாங்க. எடுத்திருக்கிறதுல அறுபத்தெட்டு பேர் வந்துட்டு காலேஜ் அல்லது ஹையர் எஜுகேஷன் படித்தவர்களாக இருக்கிறாங்க. முதல் கேள்வி, ஒரே நாடு ஒரே தேர்தல், இரண்டு தேர்தல்களையும் ஒரே நேரத்தில் நடத்துறதை நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா அப்படின்ற கேள்விக்கு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்பது சதவீதம் பேரும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதினாறு சதவீதம் பேரும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாலு சதவீதம் பேரும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ரெண்டாவது கேள்வி, ஒரே நேரத்தில் ரெண்டு தேர்தல்களையும் நடத்துறது மக்களினுடைய வரிப்பணம் மிச்சமாகும், சேவ் ஆகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா அப்படின்ற கேள்விக்கு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு எண்பத்தி ஒரு சதவீத மக்களும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணு சதவீத மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆறு சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கேள்வி, ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்கிறதுனால டிராஃபிக் ஜாம் ஏற்படுறது, பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கிறது, தேர்தல் நேரத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே குறையும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா அப்படின்ற கேள்விக்கு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்பத்தி ஒரு சதவீதம் பேரும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணு சதவீதம் பேரும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆறு சதவீதம் பேரும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கேள்வி, வாக்காளர், வாக்கு செலுத்தக்கூடிய நபர் வந்துட்டு லோக்சபா தேர்தல், சட்டமன்ற தேர்தல் இந்த இரண்டு தேர்தல்களும் ஒரே நேரத்தில் நடக்கும் பொழுது வேட்பாளர்களை இவர்கள் எந்த தேர்தலில் நிற்கிறாரு, இவர் லோக்சபாவினுடைய வேட்பாளர், எம்பி வேட்பாளரா, எம்எல்ஏ வேட்பாளரா, இந்த மாதிரியான கன்ஃபியூஷன்ஸ், குழப்பங்கள் ஒரு வாக்காளருக்கு இருக்குமா அப்படின்ற கேள்விக்கு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ஒன்பது சதவீதம் பேரும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி ஒன்பது சதவீதம் பேரும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கேள்வி, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றது அரசாங்கத்திற்கு ஒரு ஸ்ட்ராங்கான பாலிசி அமைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்ற கேள்விக்கு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு எழுபத்தி ஒரு சதவீதம் பேரும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதினெட்டு சதவீதம் பேரும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதினோரு சதவீதம் பேரும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த கேள்வி, ஒரே நாளில் ஒரே நாளில் சட்டமன்றத்திற்கும் லோக்சபாவுக்குமான தேர்தல் நடக்கிறது அப்படின்றது வாக்களிக்கிறவங்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துமா அப்படின்ற கேள்விக்கு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ஆறு சதவீதம் பேரும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பத்தி ஆறு சதவீதம் பேரும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கேள்வி, ஒரே நேரத்தில் எல்லா தேர்தல்களையும் வைக்கிறது வாக்கு சதவீதத்தை வந்து அதிகரிக்குமா அப்படின்ற கேள்விக்கு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு எழுபத்தி ரெண்டு சதவீதம் பேரும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதினெட்டு சதவீதம் பேரும், கருத்து இல்லை, not sure அப்படின்னு சொல்லிட்டு பத்து சதவீதம் பேரும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கேள்வி, இந்தியா வளர்ந்த நாடுகளாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, ஜெர்மன், கனடா இந்த மாதிரியான நாடுகளை மாதிரி ஒரே நேரத்தில் எல்லா தேர்தல்களையும் நடத்தக்கூடிய அளவுக்கு நகருதா, நகரணுமா அப்படின்ற கேள்விக்கு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தி ஒன்பது சதவீதம் பேரும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு சதவீதம் பேரும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதினாறு சதவீதம் பேரும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் கடைசி கேள்வி, ஒரே நேரத்தில் ரெண்டு தேர்தல்களையும் நடத்துறது இந்திய ஜனநாயகத்தை வலுவிழக்க செய்தா வலுப்பெறச் செய்தா அப்படின்ற கேள்விக்கு வலுப்பெற செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுபது சதவீதம் பேரும், இல்லை வலுவிழக்க செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணு சதவீதம் பேரும், எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு பதினேழு சதவீதம் பேரும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் படி பார்க்கும் பொழுது அறுபத்தி ஒன்பது சதவீதம் பேர் வந்து குளோபல் மாடல், உலக அளவில் இருக்கக்கூடிய மாடலை இந்தியா பின்பற்றணும், ஒரே நேரத்தில் எல்லா தேர்தல்களையும் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தி ஒன்பது சதவீதம் பேர் அவர்களினுடைய ஒப்பீனியனை சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை மத்திய இந்தியா, கிழக்கு இந்தியா, வடக்கு இந்தியா இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் ஆதரிக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. இன்னொரு பக்கத்தில் தெற்கு, வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் இருக்கிறவங்க இது கொஞ்சம் ஆபத்தான விஷயம் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு தயக்கம் காட்டுறாங்க, கொஞ்சம் பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய முடிவுகள் படி பார்க்கும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தலை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு இது கொஞ்சம் பயமாக இருக்குது, ஜனநாயகத்துக்கு எதிரான விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு சிஎன்என் நியூஸ் எயிட்டீன் அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் சம்பந்தமாக எடுத்த கருத்து கணிப்பு முடிவுகள், அதில் கேட்கப்பட்ட கேள்விகளும் அதனுடைய பதில்களும். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.